JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: புறங்கூறி திரிகிறவன் இரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஆவியில் உண்மை உள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: அறங்கூறான் அல்ல செயினும் ஒருவன் புறம் கூறான் என்றல் இனிது. இதனுடைய விளக்கம் என்னவெனில், ஒருவன் அறத்தை சொல்லாமல் இருந்தாலும் அடுத்தவரை பற்றி புறம் பேசமாட்டான் என்றால் அதுவே அவனுக்கு நல்லது. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். சிந்தனைக்கு: கேட்டதை சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் ஒருவருக்கொருவர் ஐக்கியமுள்ளவர்களாய் அன்பிலே ஒருவரை ஒருவர் தாங்கி இயேசு கிறிஸ்துவின் சிந்தையை தரித்தவர்களாகவும் ஒருவரையும் குறை கூறாமல் நல்ல சிந்தனைகளோடு வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாகவும் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.